இல்லை, அதிமுகவோட மென்ஷன் பண்ணாமல் பாஜக ஆட்சி அமைக்கணும்னு பெரிய நம்பிக்கை தெரிவிக்கிறார் Amitshah.
இப்போ நீங்கள் இதுக்கு பிஜே ஏடிஎம்கே தான் பதில் சொல்லணும். ஏடிஎம்கே கூட்டணி, அவர் எடப்பாடி திரும்ப திரும்ப சொன்னார் எங்களுடைய தலைமையில் தான் கூட்டணின்னு. ஆனால் இவங்க சொன்னாங்க வந்து பிஜேபி தலைமையில் ஆட்சின்னு. அப்போது
दो हज़ार छब्बीस में इस तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनने जा रही है। भारतीय जनता पार्टी ए I D M K की सरकार बनने जा रही है।
அரசு இயந்திரத்தை தன்னுடைய கைவசப்படுத்தி ஆட்சிக்கு வந்தார்கள் என்பது தெரியும். அதை வந்து பெருமையாக பேசுகின்றார் என்று சொன்னால் அது நிச்சயமாக தமிழ்நாட்டில் நடக்காது. அதை திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தோழமை கட்சிகளும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் பொதுமக்களுமே ஒத்துக்கிட மாட்டாங்க.
मैं रहता तो दिल्ली में हूं, मगर मेरे कान तमिलनाडु पर लगे हुए रहते हैं।
இப்போ அவங்க சைலண்ட் ஆப்ரேஷன் அவங்க எதை மீன் பண்ணாங்க? அவங்களை தெளிவுபடுத்த முடியுமா? அவங்க சைலண்ட் ஆப்ரேஷன் என்ன என்பது நாடே அறிந்த உண்மை. அதை நான் சொன்னேன், அதிகாரத்தை கையில் எடுப்பது, ஐடி இடி போன்ற அமைப்புகளை சுயநலத்திற்காக பயன்படுத்துவது. அதில் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறில் கூட அது நடக்க போகிறதில்லை. எப்படி ஆர்எஸ்எஸ் மற்ற இடங்களில் கையாளுதோ அதைத்தான் பாமக விஷயத்தில் கையாளுது. இதுலேயும் என்னை பொறுத்தவரையில் பாமக தொண்டர்கள் அவங்க உஷாராக இருக்கணும், இருந்து இதெல்லாம் பார்க்கணும். இன்றைக்கு வந்து பாமக வந்து மீண்டும் இவங்க பிடியில் போய் சிக்கி
வணக்கம். Amitshah Madurai வந்திருக்கிறார். அதே சமயத்தில் திமுகவுடைய பால்வளத்துறை அமைச்சர் Mano Thangaraj மதுரைக்கு வந்திருக்கிறார். அரசியல் குறித்து சில கேள்விகள் கேட்போம் வாருங்கள். சார் வணக்கம். டெல்லி இன்னைக்கு Maduraiயில் குறிப்பாக Amitshah என்ன சொல்லியிருக்காருனாக்க, டெல்லி, ஒரிசா, மகாராஷ்டிரா போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
இது நடக்குமா? ஒருவேளை அவர் முயற்சி எடுத்தால் வந்து நித்யானந்தனுடைய கைலாசத்தை வந்து இருபத்தாறில் கைப்பற்றலாமா இருக்கும். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறில் கூட தமிழ்நாட்டை அவங்க கைப்பற்ற முடியாது. அந்த பேச்சுக்கு இங்கே இடம் இல்லை. அவர் தமிழ்நாட்டில் வந்து இவ்வளவு வீரம் பேசுகிறாரு.
டெல்லி உதாரணம் காட்டுறாரு.
இன்றைக்கி வந்து டெல்லியில் வந்து அவங்க வந்து என்ன முறைகேடுகளை பின்பற்றினார்கள் என்பது நமக்கு தெரியும். மகாராஷ்டிராவில் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்பதற்கு ராகுல் காந்தி அவர்கள் தெளிவான ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். எப்படி வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவது, தேர்தல் கமிஷனை கையில் எடுப்பது, போலி வாக்காளர்கள் சேர்ப்பது, இப்படி பல்வேறு தந்திரங்களை வந்து அங்கே கையாண்டார்கள். எந்த தந்திரத்தையும் தமிழ்நாட்டில் அவங்க நிறைவேற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த சூழ்நிலையும் அனுமதிக்காது. அது வந்து நம்ம தெளிவாக நம்ம இருக்கோம். எனவே அவங்களுடைய கனவு வந்து பலிக்காது. இவங்க வந்து தமிழ்நாட்டில் இவ்வளோ வீரம் பேசுறாங்களே, இன்றைக்கு பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதல் இதுவரையிலும் குற்றவாளியை கொண்டு சட்டத்தின் நடத்த முடிஞ்சுதா? அங்கே என்ன நடந்துள்ள மக்கள்கிட்ட விளக்க முடிஞ்சுதா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கொடுப்பதற்கு அவங்களுக்கு முடியலை. அங்கே ஒரு பாதுகாப்பை கூட உறுதி செய்ய முடியாதவர்கள் இன்றைக்கு தென்னிந்தியாவில் அமைதியாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து நாங்கள் டெல்லியை போல் நாங்கள் இங்கே டெல்லியில் வந்து அவங்க எவ்வளவு தவறுகளை செய்தார்கள், ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள், எப்படி அரசு இயந்திரத்தை தன்னுடைய கைவசப்படுத்தி ஆட்சிக்கு வந்தார்கள் என்பது தெரியும். அதை வந்து பெருமையாக பேசுகின்றார்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக தமிழ்நாட்டில் நடக்காது. அதை திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தோழமை கட்சிகளும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் பொதுமக்களுமே ஒத்துக்கிட மாட்டாங்க. அதில் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறில் கூட அது நடக்க போகிறதில்லை.
இல்லை, அதிமுகவோட மென்ஷன் பண்ணாமல் பாஜக ஆட்சி அமைக்கணும்னு பெரிய நம்பிக்கை தெரிவிக்கிறார் Amitshah.
இப்போ நீங்கள் இதுக்கு பிஜே ஏடிஎம்கே தான் பதில் சொல்லணும். ஏடிஎம்கே கூட்டணி, அவர் எடப்பாடி திரும்ப திரும்ப சொன்னார் எங்களுடைய தலைமையில் தான் கூட்டணின்னு. ஆனால் இவங்க சொன்னாங்க வந்து பிஜேபி தலைமையில் ஆட்சின்னு. அப்போது நாங்கள் ஏற்கனவே சொன்னது நிறைவேறும்னு நினைக்கும். எப்படின்னா, இது அக்டோபஸ் கையில் சிக்கின ஒரு அனுபவம் தான் அதிமுக. இவர் வந்து அக்டோபஸ் கையில் மாட்டின மாதிரி மாட்டியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து அதிமுக பற்றி பேசாமல் பாஜக ஆட்சி அமைக்கணும்னு பேசியிருக்காருன்னா நம்ம அதில் புரியுது எப்படிப்பட்ட ஒரு ஒரு டோட்டல் சரண்டர்னு சொல்லுவோம். முழுமையாக தங்களை வந்து அவங்க காலில் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க என்பதற்கு இது இந்த பேச்சு ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். உண்மையான அதிமுக தொண்டர்கள், அண்ணாவை நம்புகின்றவர்கள், பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் வந்து அல்லது எம்ஜிஆரை ஜெயலலிதா அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் இதை ஒத்துக்கொள்வார்களா? ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். அப்படி வருகின்ற நேரத்தில் வந்து அவர்களும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக வரும். அதை நோக்கித்தான் அதிமுகவும் அதன் தொண்டர்களும் சென்று கொண்டிருக்கின்றார்கள் நான் கருதுகின்றேன்.
எத்தனை சா வந்தாலும் தமிழ்நாட்டை அசைக்க முடியாதுன்னு MK Stalin முதல்வர் சொல்கிறாரு. ஆனால் இவரும் சார் சா, அதாவது சா என்றாலே சாக் தான் சொல்லி நயினார் நாகேந்திரன் அமித்ஷாவுடைய பேச்சுக்கு வலு சேர்க்கிறாரு.
இப்போ நீங்கள் வந்து அவங்க எந்த ஷாக்கை சொல்லாங்கன்னு எங்களுக்கு புரியாது. நீங்கள் வந்து அவங்களே மொத்தத்தில் ஷாக்காகி இருக்காங்க. ஏன்னா இங்கே உள்ள ஒரு சீஸ்ஃபயர், அதாவது ஒரு பாகிஸ்தானுக்கு நமக்கு இருந்த ஒரு போர் மூன்ற சூழலை யார் முடிவு பண்ணி அறிவிக்கா? ட்ரம்ப். அதுக்கப்புறம் இவங்களுக்கே வாதிறக்க முடியாமல் ஷாக்கில் இருக்காங்க. ஒரு அவர் மா தெரியாதனமாக அந்த ஷாக்கை இந்த ஷாக்கோட ஒப்பிட்டுருப்பாரா இருக்கும். இன்றைக்கி ஷாக்கில் இருப்பது என்பது மோடியும் அமித்ஷா போன்றவர்களும் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து அவர்களால் வெளிநாடுகளிலிருந்து நமக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள், அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், இவற்றை எப்படி கையாள்வது என்பது தெரியலை. அவற்றை டைவர்ட் பண்ணாங்க தான் இப்படிப்பட்ட ஒரு விவாதங்களை இவர்கள் உண்டு பண்ணுகிறார்கள் என்று நாங்கள் எங்களுடைய கருத்து.
சைலண்ட் ஆபரேஷன் தொடரும் அப்படின்றாங்களே.
இப்போ அவங்க சைலண்ட் ஆப்ரேஷன் அவங்க எதை மீன் பண்ணாங்க? அவங்களை தெளிவுபடுத்த முடியுமா? அவங்க சைலண்ட் ஆப்ரேஷன் என்ன என்பது நாடே அறிந்த உண்மை. அதை நான் சொன்னேன், அதிகாரத்தை கையில் எடுப்பது, ஐடி இடி போன்ற அமைப்புகளை சுயநலத்திற்காக பயன்படுத்துவது, இதைத்தான் அவங்க சைலண்ட் ஆப்ரேஷன் சொன்னாங்க.
ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு மத ரீதியான பிளவை ஏற்படுத்துவது, ஜாதி பெருமை என்று சொல்லி ஒரு சாதாரண மக்கள், கல்வி அறிவு இல்லாத மக்கள் அவர்களுக்கு கல்வியை கொடுக்காம, அவர்களை முன்னேற்ற பாதையை எடுத்து சொல்லாமல், அவங்களை ஜாதிய கட்டமைப்பை பெருமை பேச வச்சு அவர்களை ஒருங்கிணைப்பது போன்ற வேலைகள் தான். இதை தான் சைலண்டாக பண்ணணும். ஏன் ஓப்பனாக பேச வேண்டியதானே? இப்போ நாங்கள் ஏன் வந்து வெளிப்படையாக பேசுகிறோம்? நாங்கள் பேசுறது பெரியாரியத்தை பேசுகிறோம், சமத்துவத்தை பேசுகிறோம், சமதர்மத்தை பற்றி பேசுகின்றோம், மதசார்பற்ற தன்மையை பற்றி பேசுகின்றோம், அல்லது இந்திய மக்கள் ஒரு எவ்வளவோ போராடி பெற்ற இந்த ஒரு மக்களாட்சி தத்துவம், ஜனநாயகம், இவற்றை பேணி இதை வந்து நம்ம ஓப்பனாக பொது வழியில் தைரியமாக உலக அளவில் எங்கே வேணாலும் பேசலாம். இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிரிவினைவாதம், மதவாதம், அரசு இயந்திரங்களை தவறாக பயன்படுத்துதல், இவையெல்லாம் வந்து பகிரங்கமாக பொது வழியில் பேச முடியாது. இது ரகசியமாக தான் பேச முடியும். நான் நினைக்கின்றேன் அந்த ரகசியத்தை தான் அவர் சொல்லுகிறார். ஆனாலும் இந்த எந்த ரகசியத்தாலும் தமிழ்நாட்டில் அவர்கள் காணுகின்ற கனவை அவர்கள் அடைய முடியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் வந்து எல்லா மக்களும் பகுத்தறிவு பெற்றிருக்கின்றார்கள். இந்த மக்கள் வந்து பாஜகவுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் புரிந்திருக்கின்றார்கள். அவங்க எந்த எண்ணத்தோடு வருகின்றார்கள், எந்த நோக்கத்தோடு வருகின்றார்கள் என்பதை தமிழக மக்கள் புரிந்திருக்கின்ற காரணத்தினால் இது நிச்சயமாக இந்த இது வந்து இவங்களுடைய கனவு ஈடுபடாது.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் இருமுறை ராமதாஸ் சந்திச்சு பேசுகிறார். அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இடையே ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்காக தான் சந்திச்சோம்ன்றாரு. நான் பாஜகவுக்காக நான் போய் பேசலைன்றேன்னு சொல்கிறாரு. ஆனால் நேற்று இரவு முறை பேசிருக்காரு. இப்போ அமித்ஷா வந்திருக்காரு, போய் சந்திக்கிற வாய்ப்பு இருக்கா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் குருமூர்த்தி யார்? குருமூர்த்தி வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு நபர். ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக இன்றைக்கு செயல்பட்டு இருக்கு. அதனால தான் வந்து இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பாகவத் வந்து குடியரசுத் தலைவருக்கு கொடுக்கப்படுகின்ற மரியாதை அவர் செல்லும் இடமெல்லாம் காவல்துறை போன்றவை கொடுக்கிறது. அவர் வந்து ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாகவே இருந்து இவற்றையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கார் மக்களுடைய வரி பணத்தில். ஒரு பிரதமரே சென்று அவர்கிட்ட போய் இருந்து ஆலோசனை கேட்கக்கூடிய நிலை, மத்திய அமைச்சர்கள் சென்று ஆலோசனை கேட்கக்கூடிய நிலை, அரசு இந்த வழியில தான் பயணிக்க வேண்டும் என்று ஒரு டிக்டேட் பண்ணக்கூடிய தொனியில் அவர் பேசக்கூடிய நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே போன்று தான் தமிழ்நாட்டு அரசில் ஒரு இளமறை காயாக இருந்து கொண்டு இன்றைக்கு குருமூர்த்தி பல்வேறு காரியங்களை செய்து வருவது நமக்கு தெரியும். இப்போ வந்து பாமகவில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா? நீங்கள் ஏடிஎம்கே இப்படி தான் பண்ணுச்சு. அவங்களுக்குள்ளே இருந்த பிரச்சனைகளை அவங்களே பேசி முடிக்க முடியாமல் நீங்கள் இந்த பஞ்சாயத்தை கொண்டு எங்கே போனாங்க? அமித்ஷாட்ட போனாங்க, மோடிட்ட போனாங்க. இன்றைக்கி அவங்கள விட்டு வெளியே வர மட்டும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு அவங்க எதிர்காலம் எப்படின்னு தெரியலை. இப்போ வந்து அதிமுக எங்களுடைய தலைமையில் ஆட்சின்னு சொல்லுது, இங்கே பாஜக வந்து எங்களுடைய தலைமையில் ஆட்சின்னு சொல்லுது. அப்போ இவ்வளவு நெருக்கடிகள் தேர்தலுக்கும் இவ்வளோ நாளைக்கு முன்னாலேயே ஏற்பட்டாச்சு. இப்படிப்பட்ட சூழலில் அன்புமணி இன்றைக்கு எப்படி சிக்கி இருக்கிறார் பாஜகனுடைய பிடியில்? அவருக்கு எவ்வளோ நிர்பந்தங்கள் இருக்கிறது. இடி போன்ற அமைப்புகளால் அவருக்கு பல்வேறு தாக்குதல்கள் அவர்கள் மீதும் தொடுக்கப்பட்டிருக்கு, திட்டமிடப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் செய்தியாக வந்துட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் ஆடிட்டர் குருமூர்த்தி என்று பார்க்கிறார் என்று சொன்னால் அதுவும் மீண்டும் அந்த மிரட்டல் அரசியல் தான். எப்படி ஆர்எஸ்எஸ் மற்ற இடங்களில் கையாளுதோ அதைத்தான் பாமக விஷயத்தில் கையாளுது. இதுலேயும் என்னை பொறுத்தவரையில் பாமக தொண்டர்கள் அவங்க உஷாராக இருக்கணும், இருந்து இதெல்லாம் பார்க்கணும். இன்றைக்கு வந்து பாமக வந்து மீண்டும் இவங்க பிடியில் போய் சிக்கி அவங்களும் தற்கொலை ஒரு தற்கொலை முயற்சி போன்ற ஒரு முயற்சிக்கு சென்று விடக்கூடாது என்பது கருத்து.
ராமதாஸ் அது மட்டும் இல்லைன்னு
ஆ இப்போ அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இப்போ ராமதாஸே இதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பக்கத்தை மகனும் ஒரு கால மரு மகனும் இன்னொரு கால மருமகளும் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வெளியே வந்து பாரத் மாதா கி ஜெயின்னு சத்தம் வருது. கூட்டணி பேச வந்து அவருக்கே தெரியல, கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு காலை பிடிச்சி கூட்டணி சரணம் பிஜேபி கூடன்னு பேசுகின்ற நிர்பந்தம் இருக்கிறதுன்ட்டு அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்போ நீங்கள் பாஜகவை பொறுத்தவரை ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வட இந்தியாவை எடுத்து பல உதாரணங்கள் இருக்கிறது, சிவசேனா உதாரணம் இருக்கிறது, இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக இருக்கிறது. ஏன் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே சொல்லலாம், இப்போ ஒரு ஒரு விதை இல்லாமல் ஆக்கி விட்டுட்டாங்க. அதே போன்று பாமகவையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விட்டு இங்கே இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸை அப்படியே அவங்க உள்வாங்கி எடுத்து அவங்க வந்து ஒற்றை கட்சியாக எதிர்கட்சியாக வர வேண்டும் என்பது பாஜகவினுடைய நோக்கம். இதை வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் இது வந்து திராவிட இயக்க சிந்தனை கொண்டவர்கள், திராவிட இயக்க அரசியல் தான் இங்கே ஆளவும் வேண்டும், எதிர்கட்சியிலும் இருக்கணும். அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு நலனுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும், தேசத்தின் நலனுக்கும் அதான் பாதுகாப்பாக இருக்கும். எனவே தான் நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி எந்த சூழ்நிலையிலும் இன்றைக்கு வட இந்திய மாநிலங்களில் அவர்கள் செய்யக்கூடிய அதே சூழலை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருவார்கள். அது வந்துவிடக்கூடாதுன்னு தடுக்க தான் நாங்கள் வந்து டூத் அண்ட் நெயில் முழுமையாக அவர்களை வந்து இவ்வளோ அப்போஸ் பண்ணிட்டு இருக்க காரணமே அதுதான்.
இந்த மாதிரி ஒரு அமித்ஷா மதுரைக்கு வந்திருக்கிற சூழலில் நீங்களும் மதுரைக்கு வந்திருக்கீங்க. அவர் பேசிய பேச்சுக்கு நீங்களும் கடுமையாக விமர்சனம் முடிச்சுக்கிறீங்க. அப்படியே மக்கள் பறைக்கு விட்டுருக்கிறேன். விவாதச்சூழல் அறக்களத்துக்கு நேர உதவி பண்ணி சார்.